அதனால இந்த அரங்கு கூட்டம் எதை ஃபோக்கஸ் பண்ணி எங்கே போயிருக்கோம்னா, இந்த திருத்த சட்ட மசோதா இதில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தில் நூறு ஏக்கராக இருபத்தஞ்சு ஏக்கரா ஆக்கணுங்கிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அது தனியார் பல்கலைக்கழக சட்டங்களை பொறுத்தது. எதை நீங்க நிபந்தனையின்றி வித்ரா பண்ணணும்னு சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல கலைஞர் கருணாநிதி பர்பஸ் வாங்கினது போல இப்பொழுது இருக்கக்கூடிய திருத்த சட்டத்தில் ஒன்று சப்செக்ஷன் ரெண்டாவது பிரிவில் மற்றும் பழுப்பு பன்முக புலங்கள் அடங்கிய பல்கலைக்கழகங்கள், பழுப்பு பன்முக புலங்கள் அடங்கிய பல்கலைக்கழகங்கள் எய்டட் காலேஜை சேர்க்கிறாங்க. அதை நீக்க வேண்டும், அதை திரும்ப பெற வேண்டும். அடுத்து மூன்றாவது பிரிவின் முதன்மை சட்டத்தில் பிபி என்ற பிரிவை கொண்டு வருகிறார்கள். அந்த பிபி என்ற பிரிவு என்னவென்றால், உதவி பெறும் நிறுவனம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தனியார் கல்லூரிகள் ஒழுங்குமுறைப்படுத்தல் சட்டத்தின் பத்தாம் பிரிவின் கீழ் அரசிடமிருந்து மானியம் பெறும் ஒரு கல்வி நிறுவனம் என்று பொருள்படும். அதை எடுத்துடணும். They have to withdraw. B B three B B. அப்புறம் த்ரீ சிசி பழுப்பு பன்முக புலங்கள் அடங்கிய பல்கலைக்கழகங்கள் என்பது தற்போதுள்ள தனியார் கல்லூரி எதனையும் மாற்றுவதன் மூலம் இச்சட்டத்தின் கீழ் நிறுவனப்படும் ஒரு பல்கலைக்கழகம். அதை வித்ரா பண்ணணும். ஏன்னா எய்டட் காலேஜஸ் தான் சொல்றாங்க. அடுத்து சப்செக்ஷன் போர்ல விவி தனியார் கல்லூரி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு தனியார் கல்லூரிகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் இரண்டாம் பிரிவின் எட்டாம் கூறில் வரையறுக்கப்பட்டவாறு அதே பொருள்களை கொண்டிருத்தல் வேண்டும். எய்டட் காலேஜுங்கிற அந்த செக்ஷனை நீங்க வித்ரா பண்ணணும். அப்புறம் செக்ஷன் ஃபைவ் முதன்மை சட்டம் அஞ்சாம் பிரிவில் ஏ கூற்றுக்கான பின்வரும் கூற்றானது மாற்றாக அமைக்கப்பட வேண்டும். அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா அது வந்து நிலத்தை பத்தி சொல்றாங்க. ஏற்கனவே உள்ளதுக்கு நிலம், அதுக்கு நம்ம போகல, அதை குறை கூற்றுன்னு நம்ம சொல்லலை. அதற்கு அடுத்து பதினாலு ஏழுல மருத்துவம், இந்த கல்லூரி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மருத்துவம், பல் மருத்துவம், மருத்துவர் கல்லூரி.